சீட்டுக்கார் வேற ஃபோன் பண்ணிட்டாங்க. காசு வேற பத்தல. என்னதான் பண்றது நானு? காசு இல்லைன்னா அப்படியே. காசு இருக்குது, 1000 ரூபாய் தான் இருக்குது. இன்னும் 5000த்துக்கு நான் எங்க போறது? டைம் வேற ஆச்சு. சீட்டு கட்டலன்னா என்ன பண்றது நான்? ஷோ. ஏதோ இருக்குதே, 100 ரூபாய் தான் இருக்குது. ஷோ, இன்னும் 5000 வேணும். அத்தை கிட்ட கேட்கலான்னா அவங்களே கஷ்டத்துல இருக்கிறாங்க. அவங்கள எங்க கேட்டுன்னு கேட்டாலும் இல்லைன்னு தான் சொல்ல போறாங்க. என்ன பண்றது சாமி? ஷோ, இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது. 1000 ரூபாய் தான் இருக்குது. 5000 ரூபாய் நான் என்ன பண்ணி ரெடி பண்றது?
ரம்யா, ரம்யா.
சொல்லுங்கக்கா. ஏங்கா?
உங்கள் மாமியார்து கொஞ்சம் ஆதார் அட்டை கொடுமா, ஏரி வேலையில் கேட்குறாங்க.
ஆதார் அட்டையா?
ஆ.
சரி இருங்கக்கா.
ஆ.
என்ன இது புதுசா இருக்குது புக்கு? அத்தை, இது புக்கா? பல்லவன் பேங்க்லயா? இந்த புக்கை நான் இது வரையும் பார்க்கவே இல்லையே. அவங்களது அக்கௌண்ட்டே இல்லை. இது 1.5 லட்சமா? 1.5 லட்ச ரூபாய் காசு வச்சுருக்கிறாங்க அக்கௌண்ட்ல. கேட்டா காசு இல்ல, கஷ்டத்துல இருக்கிறேன்னு சொல்றாங்க. இப்ப காசு இல்ல, கேட்டா காசு இல்ல, காசு இல்லைன்னு சொல்றாங்க. 1.5 லட்ச ரூபாய் வச்சுருக்கிறாங்க அக்கௌண்ட்ல. எதுக்கு வச்சுருப்பாங்க? கஷ்டம், ஒரே வீட்ல இருந்துன்னு கஷ்டம்னு கேட்டு கூட கொடுக்காம பத்திரமா வச்சுருக்கிறாங்க. கேக்குறேன், கேக்குறேன். ஹலோ, ஏங்க, நான் தான் பேசுறேன். நான் இங்க சீட்டுக்கு காசு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுனுக்கிறேன். 1000 ரூபாய் தான் கிடைச்சது, வேற எங்க தேடினாலும் கிடைக்கல. கேட்டா அவங்க கிட்ட கேட்டா, உங்க அம்மா கிட்ட கேட்டா, இல்ல என்கிட்ட எங்க இருக்குது, நானே கஷ்டப்பட்டுனுக்கிறேன் குழு காசு கட்டாம அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து இப்போ பார்த்தேன் புக்ல, அவங்க ஏரி வேலை செய்யற இடத்துல இருந்து வந்து ஜெராக்ஸ் கேட்டாங்க, ஆதார் கார்டு கேட்டாங்கன்னு சொல்லிட்டு பீரோல பார்த்தா அங்க புக் இருக்குது. அவங்க பேர்ல அக்கௌண்ட்டே எதுவும் இல்ல, புக் இருக்குது. பார்த்தா அதுல 1.5 லட்ச ரூபாய் வச்சுருக்கிறாங்க காசு.
எதுக்கு வச்சிருப்பாங்க அவ்வளவு காசு? நான் காசு தான் 5000 ரூபாய் கேட்டேன். இல்ல என்கிட்ட எங்க இருக்குதுன்னு சொல்றாங்க. இப்ப அந்த காசு மட்டும் எதுக்கு வச்சிருப்பாங்க அவங்க? ஒன்னா தானே இருக்குது, வீட்டு கஷ்டத்துக்கு கூட உதவ மாட்டாங்களா? நான் என்னதான் பண்றது ஒருத்தியா சொல்லு பார்க்கலாம். பசங்களுக்கு எல்லாம் வாங்கி போடணும், எல்லாத்தையும் பண்ணணும் செய்யணும். கேட்டா ஆத்திர அவசரத்துக்கு கூட உதவ மாட்டேன்றாங்க, பத்திரமா போட்டு வச்சுருக்கிறாங்க. எனக்கு உண்மையிலே ரொம்ப கஷ்டமா இருக்குது, என்ன பண்ணுவே தெரியாது எனக்கு. நீ சரி பேசு, நீ பேசிட்டே நீ பண்ணு என்கிட்ட. அத்தை, என்னத்த இது? என்னது இது? இங்க பாருங்க, இது உங்க புக்கா? உங்க பேர்ல ஒரு புக் இருக்குதுன்னே எனக்கு தெரியாது. பேங்க் புக் இருக்கிறதே தெரியாது. உங்க பேர்ல புக்கு வச்சுன்னு அதுல காசு 1.5 லட்சம் ரூபாய் வச்சிருந்தீங்க. இப்பதானே கேட்டேன், சீட்டுக்கு காசு பத்தல அத்தை, இருந்தா கொடுங்க, நான் அப்புறமா கொடுத்துடுறேன்னு. நான் என்ன கொடுத்துட்டு திரும்ப வாங்கிட்டு கொடுக்க மாட்டேனா? அந்த என்ன தானே உங்களுக்கு? வீட்டுல ஒன்னா இருந்துனே நீங்க இப்படி பண்றீங்க, எப்படி அத்தை? ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருந்துன்னு கஷ்ட நஷ்டத்துக்கு கூட உதவ மாட்டீங்களா? நான் இல்லைன்னு தானே கேக்குறேன். எல்லாரும் சேர்ந்து ஒன்னா தானே எல்லாம் பண்ணிருக்கிறோம். இப்ப கஷ்டத்துக்கு கேட்டது கூட கொடுக்க மாட்டீங்க, பத்திரமா சேர்த்து வச்சிருக்கிறீங்க 1.5 லட்சம் ரூபாய்.
இரு, இப்போ எதுக்கு வச்சுன்னுக்கிற, என்ன வச்சுன்னுக்கிற அதெல்லாம் கேட்காத, பொறுமையாக கேட்காத. துட்டு இருக்குதுன்னு மட்டும் கேட்குறியே. என்ன நான் எது பண்ணினுக்குவேன்னு உனக்கு நம்பிக்கை, என் மேல நம்பிக்கை இல்லையா?
நானும் கஷ்டத்துல தானே அத்தை கேக்குறேன்.
கஷ்டத்துல இருக்கிறேன்.
வச்சுனா நான் கொடுக்காம இருக்கிறேன்.
இந்த பணம் எதுக்குன்னு உனக்கு தெரியுமா? எதுக்கு பண்ணிட்டுன்னு தெரியுமா?
எதுக்கு அத்தை அக்கௌண்ட்ல போட்டு பத்திரமா தானே வச்சிருக்கிறீங்க, எதுவும் செலவு பண்ணாம.
பத்திரமா தான் வச்சுன்னுக்கிறேன். எது முக்கியமானதுக்குன்னு வச்சுன்னுக்கிறேன்னு உனக்கு உங்க அத்தை மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு?
எதுக்கு முக்கியமானதுக்கு? அவசரத்துக்கு உதவாத பணம் எதுக்கு முக்கியமா வச்சிருக்கிறீங்க?
சரி, உனக்கு பேசி புரிய வைக்க முடியாது, நான் வந்து வரேன்.
என்ன பேசி புரிய வைக்க முடியாதுதான் தெரியுது பேப்பர்ல.
சரி சரி, நான் வரேன். வரேன்.
எப்படி சொல்லு பார்க்கலாம். ஒரு வீட்டுல இருந்து நீங்க இப்படி எல்லாம் பண்ணா என்ன எடுத்துன்னு வரீங்க? எடுத்துன்னு வாங்க. என்ன எடுத்துன்னு வந்தாலும் புக்ல அக்கௌண்ட்ல அவ்வளோ காசு வச்சிருக்கிறதெல்லாம் சரியா? கஷ்ட நஷ்டத்துல கூட உதவி பண்ணாம இருக்கிறீங்க.
இதை பார், இதை படிச்சு பாரு, படிச்சு பாரு, படிச்சு பாரு.
என்னது இது? என்ன இது? பாப்பா பேரெல்லாம் போட்டுக்குது.
பாப்பாளுக்கு உடம்பு சரியில்லைம்மா, அதுக்கு
இது ஏன் எப்ப இந்த இது?
காசு ஒரு எட்டா சேர்க்க முடியாது. அப்பப்போ குருவி சேர்க்காட்ட சேர்த்து வைக்கிறாரு. ஒரு நல்லது நடக்கணும் தான் நான் பண்ணி சேர்த்து. அது உங்களுக்கெல்லாம் இப்போ வந்து சொன்னால் கஷ்டம் வரும், மனஸ்தாபம் வரும், தாங்குவியா? அதனால நான் அப்படி பண்ணி வச்சுருக்கிறேன். நான் போய் செய்வேனா? என் பேத்திக்காக நான் வச்சுக்கிறேன். என்னை பத்தி தெரியாத இவ்வளோ பேசிட்டியம்மா.
பாப்பாக்கு இவ்வளவு முடியலன்னு சொல்லிட்டு நீங்க முன்னாடியே சொல்லக்கூடாது அத்தை.
புள்ளைய காப்பாற்றணும் இல்லையா? முன்னாடி சொன்னா உங்களுக்கு மனசு வருத்தப்படாதா? நானே வச்சுன்னு எது செய்யும் போது நான் சொல்லிக்கலாம்னு நினைச்சேன்.
நான் பெத்தவ தானே அத்தை, எனக்கு தெரியாதா? எனக்கு கிட்ட சொல்லாம நீங்க இப்படி பண்ணுகிறீங்க.
அதுக்குள்ள அவசரப்பட்டுட்டு இதை எடுத்து வந்து விஷயத்த சொல்ற மாதிரி பண்ணிட்டேன்.
என்ன மன்னிச்சிடுங்க அத்தை.
சரி, சரி.
என்ன மன்னிச்சிடுங்க.
சரி, விடு. இப்ப அதெல்லாம் முக்கியம் இல்லை, அதெல்லாம் முக்கியம் இல்லை. நம்ம புள்ளைய நம்ம காப்பாத்தணும், நம்ம செஞ்சுக்கலாம், விடு. மானா.
இப்ப டாக்டர் என்ன அத்தை சொல்லிக்கிறாங்க?
என்ன இல்லை, இது இன்னும் ஒரு வாரத்துல நம்ம எட்டுன்னு போய் சேர்த்து ஆப்ரேஷன் பண்ணிட்டா குணமாயிரும்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம செஞ்சுக்கலாம், நீ எதுவும் வருத்தப்படாத. அதுக்கு தான்.
சரிங்க அத்தை.
அதுக்கு தான் இந்த பணம், இந்த டாக்டர் சீட்டு பணம் சேர்த்து வச்சுக்கிறேன். தெரியாம தான் பேசிட்டேன்.
சரிங்க அத்தை, சாரி அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை.
நீ என்ன நினைச்சுக்காத, நம்ம புள்ள காப்பாத்துற வழியை பார்க்கலாம். நீ தெரியாததான் கேட்டுட்ட, எதுக்கு பணம்னு தெரிஞ்சுதான் நீ பேசிக்க மாட்ட.
கண்டிப்பா பேசி.
சரி, சரி, நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காத, விடுமா.
சரிங்க அத்தை.